ஹாய் மக்களே, நம்ம இன்னைக்கு தேங்காயிலிருந்து எப்படி தேங்காய் எண்ணெய் எடுக்கிறோங்கிறத பார்க்க போகிறோம். நீங்கள் எல்லாரும் செக்கில் அரைச்சி எடுத்திருப்பீங்க. ஆனால் இன்னைக்கு நாம் தேங்காயை அடித்து தேங்காய் பூவிலேருந்து எப்படி எடுக்கிறோங்கிறத பார்க்குறோம். வாங்க பார்க்கலாம். அதுக்கு தான் இத்தனை தேங்காய் எடுத்து வச்சுருக்கிறேன். இனி இதையெல்லாம் நாம் திருவலாம். நாம் எல்லா தேங்காயும் அடித்து உடச்சி வச்சுருக்கிறோம் பாருங்கள். இனி நாம் இதெல்லாம் ஒரு பாத்திரத்தில் இந்த தேங்காய் பூவை திருவ போகிறோம். நீங்கள் எல்லாரும் செக்கில் கொண்டு போய் அரைச்சி தான் பார்த்துருப்பீங்க. ஆனால் நாம் கையாலே தேங்காயை திருவி அந்த தேங்காயில் எப்படி எண்ணெய் எடுக்கோங்கிறத நீங்கள் பாருங்கள். நம்ம கடைசி தேங்காய் திருவுறோம் மக்களே. நம்ம எல்லா தேங்காயும் திருவி முடிச்சாச்சு. இனி நாம் அந்த தேங்காவெல்லாம் ஒரு பாத்திரத்தில் எல்லாம் எடுத்து போடுறோம். எல்லா தேங்காயும் போட்டாச்சு. இனி நாம் இதில் ஒரு 5 லிட்டர் தண்ணி ஊற்ற போகிறோம். என்ன பண்ண போகிறேன்னா, நம்ம தேங்காவை திருவணும்ல, அதிலிருந்து 5 கிலோ தேங்காயில் உள்ள தேங்காய் பாலை எடுத்து வச்சுருக்கிறோம். இதை நாம் இனி பெரிய வட்டையில் ஊற்றி விறகடுப்பில் பண்ண போகிறோம். நாம் இப்போது எடுத்த தேங்காய் பாலில் விறகடுப்பில் வட்டையில் வச்சு காய்ச்சிட்ருக்குறோம். விறகடுப்பில் காய்ச்சாதான் தேங்காய் எண்ணெய் நல்ல பதத்தில் கிடைக்கும். இப்போ இந்த கன்சிஸ்டன்சியில் தான் இருக்குது. இது இன்னும் ரெடி ஆகுறதுக்கு ஒரு 45 மினிட்ஸ் ஆகும்.
ஹாஃப் அன் ஹவருக்கு அப்புறம் எண்ணெய் என்ன பதத்தில் இருக்குங்கிறத பாருங்கள். இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக எண்ணெய் மேலே அப்படியே வருது பாருங்கள். அந்த தேங்காய் பாலில் உள்ளது இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக. இதை தான் எங்கள் இடத்துல கக்கெண்ணெய்ன்னு சொல்கிறோம். இன்னும் ஒரு 15 மினிட்ஸ் ஆகும் இது ரெடி ஆகுறதுக்கு. விறகடுப்பில் தான் போட்டு நாம் ரெடி பண்ணிகிட்ருக்குறோம். இப்போ பாருங்கள், நம்ம தேங்காய் பால் எடுத்து விறகடுப்பில் செய்த எண்ணெய் இப்போ ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இந்த தேங்காய் பால் எல்லாம் நம்ம தனியாக இப்படியே எடுத்தோம்னா இந்த எண்ணெய் நமக்கு தனியாக தெரியும். இதுதான் நம்மளோட சுத்தமான எண்ணெய். இப்போ இந்த எண்ணெய் இறக்க போகிறோம். இது ஆறுனதுக்கப்புறம் இதை நாம் வடிகட்டி பாட்டிலில் அடைச்சிக்கிடுவோம். நாம் இப்போது எண்ணெயை ஃபில்ட்ரு பண்ணி எடுக்கிறோம். இப்போ நாம் ஃபில்ட்ரு பண்ண ஆயிலை பாட்டிலில் அடைக்கிறோம். மிஷினில் ஃபில்ட்ரு பண்ணால் கூட எண்ணெய் இந்த அளவுக்கு வராது. ஆனால் நாம் தேங்காய் பாலில் எடுத்து கையாலே ஊற்றுறதுனால 5 லிட்டர் தேங்காய் பாலில் எடுத்த எண்ணெய் இவ்வளோ தான் கிடச்சிருக்குது நமக்கு. இன்றைக்கி கேட்ட கஸ்டமருக்கு நாம் இதை டப்பாயில் அடைச்சி வச்சுருக்குறோம். இதில் கொஞ்சம் லெஸ்ஸாக இருக்குது. அதை நாங்கள் அடுத்தால ப்ரிப்பேர் பண்ணுறதுல ஊற்றி சென்ட் பண்ணியிருப்போம். இந்த ஆயிலை தான் நான் வீட்டில் சமையலுக்கும் யூஸ் பண்ணுறேன். நீங்களும் தேங்காய் எண்ணெய் யூஸ் பண்ணுறவங்களா இருந்தால் தேவைப்படுறவங்க வாங்கிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் கேரளாவில் இருக்கிற கஸ்டமர்ஸ் எங்களுக்கு அதிகமாக இருக்கிறாங்க. நாங்கள் கையாலே எடுக்கிறதுனால அவங்க எங்ககிட்டேருந்து வாங்கி ஃபேஸுக்கெல்லாம் யூஸ் பண்ணுறாங்க. அதனால தான் கேரளா பீப்புள்ஸ் இவ்வளோ க்ளோயிங்காக இருக்கிறாங்க. உங்களுக்கும் வேணும்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு ஆர்டர் பண்ணிக்கோங்க. மிஷினில் சுத்திகரித்த எண்ணெய் கூட இந்த கலரில் வராது, அது கூட ஒயிட் கலரில் தான் இருக்கும். நீங்கள் பார்த்தாலே தெரியும் இது எல்லோயிஷ் கலரில் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இதை வந்து நீங்கள் மருந்துக்கு கூட எடுத்துக்கலாம், பிறந்த குழந்தைங்களுக்கு கூட யூஸ் பண்ணிக்கலாம்.